சுஜிமா, என்ன பண்றீங்க?
வாமா, இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல வந்து இன்னைக்கு சமைக்கல. நம்ம எங்க வந்திருக்கோம்? பட்டினப்பாக்கம் அக்கா கடை பக்கத்துல தங்கச்சி கடைக்கு வந்திருக்கிறோம். ஓகேவா? இவங்க தான் ஓனர். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. இவங்க வந்து கற்பக அக்கா, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏழ்மையானவங்க. எல்லாருமே வந்தீங்கன்னா இங்க பட்டினப்பாக்கத்துல இங்க வந்து சாப்பிடுங்க. தங்கச்சி கடை. ஓகேவா? இப்போ என்னன்னு நம்ம சாப்பிட போற பார்க்கலாமா? வாங்க. சுட சுட எறா வறுவல், சுட சுட வவ்வால் வறுவல், சுட சுட வஞ்சரம், கிழங்கா வறுத்து வச்சிருக்காங்க, நெத்திலி வறுத்து வச்சிருக்காங்க. முட்டை பாருங்க, அவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க, மசாலா முட்டை. இது வந்து எலி பூச்சி, எல்லாருக்குமே பிடிக்கும். இது சூப்பரா இருக்கும். இது வந்து சொரா புட்டு, இது வந்து கடமா வறுவல். பாருங்க, வஞ்சர மீன் வறுத்துட்டு இருக்காங்க. வஞ்சர மீன் வறுத்துட்டு இருக்காங்க. அவ்வளவு அருமையா இருக்கும். ஓகே, இங்க பட்டினப்பாக்கம் வந்தீங்கன்னா தங்கச்சி அக்கா கடைக்கு வாங்க, கற்பக அக்கா.